தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக ஆதரவுடன் திமுகவை கைப்பற்றுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஆதரவுடன் திமுகவை கைப்பற்றுகின்றார். அண்ணாதுரை அண்ணாதுரைக்கு பிறகு திமுகவை கைப்பற்றியவர் கருணாநிதி. கருணாநிதி உயிரோடு இருக்கும் பொழுதே தன்னுடைய வாரிசான மு க ஸ்டாலினை அரசியலுக்கு கொண்டு வந்தார். மு க ஸ்டாலின் கட்சி தலைவராகி எட்டாண்டுகள் ஆகிவிட்டன. தற்பொழுது அவர் தன்னுடைய வாரிசாக மு க ஸ்டாலினை கொண்டு வந்துள்ளார். ஆனால் கருணாநிதியின் மூன்றாவது மனைவியின் மகளான கனிமொழி குறுக்கே வருகிறார். மு க ஸ்டாலினுக்கு பிறகு கட்சியை கைப்பற்ற கனிமொழிக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் போட்டி ஏற்பட்டுள்ளது. கனிமொழி ஓரங்கட்டி வைக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் கனிமொழி டெல்லி விவகார விவகாரத்தை கனிமொழிதான் கவனிக்கின்றார். திமுகவின் டெல்லி பிரதிநிதியாக கனிமொழி செயல்படுகிறார். இதனை பயன்படுத்தி கனிமொழி டெல்லியில் உள்ள அரசியல் தலைவர்களை கைக்குள் போட்டுக் கொண்டுள்ளார். உதயநிதியை மு க ஸ்டாலினுக்கு பிறகு தலைவராக கூடாது என்ற முயற்சியில் அவர் இறங்கியுள்ளார். உதயநிதி மீது அமலாக்கத்துறை சோதனை நடத்தவும் பாஜகவிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். டாஸ்மாக் வழக்கில் உதயநிதி வசமாக சிக்கியுள்ளார். உதயநிதி கேட்டுக்கொண்டதன்படி கனிமொழி டெல்லி பிரதிநிதிகளை சந்தித்து தற்சமயத்துக்கு காப்பாற்றி வைத்துள்ளார். நரேந்திர மோடியை கனிமொழி சந்திக்க சென்றார். நரேந்திர மோடி தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு கனிமொழியுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நாற்பத்தைந்து நிமிடம் நடத்தியுள்ளார். அந்த ரகசிய பேச்சுவார்த்தையில் மு க ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி முதலமைச்சராகக்கூடாது, தலைவராகக்கூடாது என்று கனிமொழியிடம் மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். கனிமொழி அதற்கு இசைந்துள்ளார். மு க ஸ்டாலினுக்கு பிறகு கட்சியை கைப்பற்ற அனைத்து வியூகங்களையும் மோடி கனிமொழிக்கு கொடுத்துள்ளார். மேலும் பாஜக அதற்கு துணை நிற்கும் என்று கூறியுள்ளார். ஆக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ஆதரவுடன் திமுகவை கைப்பற்றும் முயற்சியில் கனிமொழி இறங்கியுள்ளார். மு க ஸ்டாலினுக்கு பிறகு திமுக தலைவராக வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கியுள்ளார். அதற்கு திமுகவின் மூத்த தலைவர்கள் துரைமுருகன், கே என் நேரு, சாத்தூர் ராமச்சந்திரன், சேகர் பாபு, அமைச்சர் வேலு, அமைச்சர் காந்தி உள்ளிட்டவர்கள் அவருக்கு சம்மதித்துள்ளனர். கனிமொழிக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பித்துள்ளனர். திமுகவின் மூத்த தலைவர்கள் கனிமொழி பக்கம் சாய்ந்துள்ளனர். ஆகவே பாஜக ஆதரவோடு திமுகவை கைப்பற்றும் முயற்சியில் கனிமொழி இறங்கியுள்ளார்.